வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதனுடைய ஆரம்பிக்கப்பட்ட காலங்களிலிருந்து உறுப்பினராக இருந்தவரும் 1975 எம்ஜிஆரால் அண்ணா திமுகவின் பொருளாளராக நியமிக்கப்பட்டவருமான திரு செங்கோட்டையன் இன்று அவர் நேற்று அளித்த பேட்டிக்கு பின்னால் இன்று கட்சியின் எல்லா பொறுப்புகள், அவருக்கு இருந்த எல்லா பொறுப்புகளிலும் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அவருக்கு துணையாக இருந்தவன்னு கருதினவர்களையும் கட்சியில் வந்து அதே மாதிரி நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறார் திரு எடப்பாடி. இது ஒரு உள்கட்சி விவகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் நான் வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற முடிவுக்கு தான் நான் வருவேன். ஆனால் இது வெறும் உட்கட்சி விவகாரமாக இல்லை. இதுக்கு பின்னாடி வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் யுக்திகள், அரசியல் யுக்திகள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து நோக்கம் என்ன? எல்லா அரசியல் கட்சி இருக்க மாதிரி அவங்களுக்கும் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். அப்போ ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறது அவங்களுடைய திட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 2026 எலெக்ஷன் வரும்போது நிச்சயமா அவங்க வந்து ஆட்சியை பிடிக்க போறதில்லை. அது அவங்களுக்கே நல்லா தெரியும், ஆட்சியை பிடிக்க போறதில்லைங்கிறது. ஆனால் அவங்களுடைய நோக்கம், அடிப்படை நோக்கம் ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது மட்டும் இல்லை, திராவிடம்ங்கிற பேர்ல இவங்க சொல்லி வருகிற சமூக பொருளாதார கொள்கைகள் அவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. அதுக்கு மாற்றான ஏற்பாடு பண்ணா அந்த திராவிடங்கிற கொள்கையவே வந்து மாற்றணும், அதையே வந்து இற்றுப்போக வைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அப்போ திமுகவை பதவியிலிருந்து விலக்குறதுங்கிறது கூட அது வந்து it is towards that step. அது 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 வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். ஆனால் அதுக்கு அடுத்து செய்ய வேண்டியது அந்த திராவிடங்கிற சொல் வந்து நீக்கப்பட வேண்டும். திராவிடம் என்ற கொள்கை வந்து கருத்தியல் வந்து நீக்கப்பட வேண்டும். இப்போ திராவிடங்கிறத பேரை விட அந்த கருத்தியல் முக்கியமானது. ஏன்னா கம்யூனிஸ்டுகள் வந்து அதே கம்யூனிசம்ங்கிற பேர்ல சொல்றாங்க, இவங்க வந்து திராவிடங்கிற பேர்ல சொல்றாங்க. அந்த கருத்தியல் என்ன? ஒருங்கிணைந்த வளர்ச்சி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இந்த ரெண்டு வந்து பிஜேபிக்கு பிடிக்கல. இந்த ரெண்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. பிஜேபிக்காக யாரு எந்த விவாத மேடையிலையாவது பிஜேபியில் வந்து பெரிய மிகச்சிறந்த பேச்சாளர்கள் இருக்கார். எந்த பேச்சாளர்களையும் எந்த விவாத மேடையிலையும் கலந்துக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அவங்கள சொல்ல சொல்லுங்க. அவங்களுடைய செயல்முறைகளை வைத்து பார்க்கும் பொழுது ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பதை அவர்கள் ஆதரிக்கிறார்களா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை அவர்கள் ஆதரிக்கிறார்களா? அப்படிங்கிறது சாதாரண விவாதம், தாராளமாக விவாதம் நடத்தலாம். இப்ப அவங்க இந்த ரெண்டையுமே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது தான் அவங்க ஒன்றிய அரசை எப்படி நடத்துறாங்க, அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற மாநில அரசுகள் எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. இந்த உணர்வு வந்து மனித குலத்துடைய அடிப்படை தேவை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறது. அப்போ முதல் கட்டமாக வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நீக்க வேண்டும். அது இவங்களால முடியாது, தனியா இருந்து முடியாது.
இவங்க கூட சேர்ந்து பார்த்தாங்க, விலகி பார்த்தாங்க, எல்லாத்துலயுமே முடியல. அப்ப இவங்க திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சி சொல்றது என்ன, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்ப பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா இவங்க எல்லாரும் மறுபடியும் இதுக்கு அதிமுகவுல வந்துட்டாங்கன்னா அதிமுக மிக பலம் பொருந்தியதாக ஆகிவிடும். அப்ப நம்ம கூட கூட்டும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைத்து விடலாம். இப்ப இவங்க கூட கூட்டு சேர்ந்ததுனாலேயே அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா கூட அதிமுகவுடைய பலம் குறையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அது வேற விஷயம். ஆனா இவங்க அப்படி நினைக்கல. ஆனால் இவங்களுக்கும் அந்த அந்த அவேர்னஸ் வந்ததுன்னா இவங்க தயங்கவே மாட்டாங்க. இவற்றை எடப்பாடிட்ட வந்து நீ வந்து விஜய் கட்சி கூட வந்து கூட்டு சேருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுக திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுங்கன்னு சொல்றதுக்கு இவங்க ரெடியா இருப்பாங்க. வெளிப்படையாக வந்து வேற வேற கூக்குரல்கள் எழலாம், வேற வேற ஸ்டேட்மெண்ட் வரலாம். ஆனா உள்ளூரை வந்து அனுப்பி வைப்பாங்க. ஏன்னா அப்படி ஒருவேளை நடந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சியை பிடிச்சாங்கன்னா அது இவங்களுடைய ஆட்சியாக தான் இருக்கும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இவங்களுடைய ஆட்சியாக இல்லை. இப்ப எடப்பாடி வந்து 7.5% வந்து மெடிக்கல் காலேஜில் வந்து ரிசர்வேஷன் பண்ணி கொடுத்தது இவங்களுக்கு ஏற்புடைத்ததாக இல்லை. அது மாதிரி சில காரியங்கள் அவர் செஞ்சிருக்காரு. ஆனால் மிகப்பெரிய காரியங்கள் எல்லாத்துலயுமே இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்டிருக்காரு. சிஏஏ அப்படிங்கிறதுல இவங்களுடைய சட்டத்தை ஆதரிச்சிருக்காரு. விவசாயிகள் சட்டம், விவசாயிகளுக்கு எதிரான அந்த விவசாயிகள் சட்டம், அதுல இவங்களை ஆதரிச்சு தான் ஓட்டு போட்டிருக்காரு. அதனால இவர் நம்ம கையை விட்டு போக மாட்டாங்கிற நம்பிக்கை. அடுத்து இவங்களே தொடர்ந்து ஆட்சி பண்ண முடியும். அப்ப இவங்களை வந்து அதிமுக வந்து நம்ம வந்து வீக்கன் பண்ணணும், பலவீனப்படுத்தணும். அது எப்படி பலவீனப்படுத்துறது? மற்றவங்கள உள்ள போயிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப உள்ள போகணும் உள்ள போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, இப்ப இவங்க வந்து சசிகலா அம்மையார் வந்து அங்க போனாலே உள்ளுக்குள்ள அதிருப்தியோட இருக்கிற ஒரு 30-40% நேரடி அம்மையார்ட்ட போய் நிற்பாங்க அப்படிங்கிறது பல பேரால சொல்லப்படுகிறது. உண்மையா இருக்கலாம். இன்னைக்கு வந்து தனக்கு மாற்று என்று யாருமே இல்லாத ஒரு நிலையை அதிமுகவுக்குள் உருவாக்கி வைத்திருக்கிறார் பழனிசாமி. அந்த நிலையிலிருந்து அவர் திரும்பி வர்றதுக்கு, கீழே வர்றதுக்கு அவர் தயாரா இல்லை. ஓபிஎஸ் வந்து அவருக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர். அதனால என்ன பண்ணாரு, வன்னியருக்கு இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு, உள் இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. அதை கொண்டு வந்ததில் அவருடைய திட்டம் என்ன, இதன் மூலம் வன்னியருடைய வாக்குகள் வட மாநிலத்தில், வட தமிழகத்தில் நமக்கு ADMK கிடைக்கும். அதனால் நம்ம வந்து வட தமிழகத்தில் இருக்கோம். அப்ப நம்முடைய நம்ம யாரெல்லாம் பரிந்துரைத்து எம்எல்ஏ ஆக்கணும்னு கொண்டோமோ நம்முடைய ஆட்கள் அவங்க எல்லாரும் எம்எல்ஏ ஆவாங்க. அதே சமயம் முக்குலத்தோர் மத்தியில் இதற்கு பெரிய எதிர்ப்பு வரும். பன்னீர்செல்வத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை, அவர் வந்து தவறிவிட்டார் அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் வாக்கு வந்து கிடைக்காம போயிடும். நமக்கு முக்குலத்தோர் வாக்கு கிடைக்காம போகும்போது பன்னீர்செல்வத்துக்கு செல்வாக்கு குறைஞ்சிரும். இது எல்லாமே கரெக்ட் அவருடைய கால்குலேஷன். ஆனா இதுல தவறு என்னன்னா, தன் சுயநலத்திற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் பலவீனப்படுத்தி விட்டார். இந்த மாதிரி அவர் பண்ணாம இருந்திருந்தாருன்னா அந்த நேரத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தென் தமிழகத்திலையும் வந்து குறிப்பிடத்தக்க அளவு வெற்றி பெற்றிருக்கும்.
அந்த நிலைமை வராம அப்ப கடைசி வரைக்கும், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இவருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, எடப்பாடியுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, நான் விழுந்து விடக்கூடாது, கட்சி விழுந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு வரைக்கும் அவர் அப்படித்தான் பண்ணியிருக்காரு. கட்சி விழுந்திருக்கு, எல்லா கட்சி எல்லா தேர்தலையும் தோத்திருக்காங்க. ஆனா இவர் வந்து தலைவராக இருக்கிறது, பொதுச் செயலாளராக இருக்கிறது கண்டினியூ பண்ணிட்டு இருக்கு. இப்ப யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால், நரசிம்மராவை பத்தி வந்து நாங்க ஒரு ஜோக் சொல்லுவோம். அவர் வந்து அவர் என்ன எந்த முடிவுமே எடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லுவாங்க. ஆனா யாராவது ஒரு மந்திரி, அவருடைய மந்திரி சபையில யாராவது ஒரு மந்திரி ராஜினாமா கொடுத்தாங்கன்னா உடனடியாக அதை அக்செப்ட் பண்ணிக்குவார். அதுல மட்டும் ரொம்ப குயிக்கா ஆக்ட் பண்ணுவார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாதிரி வந்து எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து வந்துடணும், அப்ப நம்முடைய இது வந்து கட்சி வந்து இன்னும் பலமாக இருக்கும் என்று செங்கோட்டையன் போன்ற ஒரு சீனியர் லீடர் சொன்னோம்னா அடுத்த நாளே நடவடிக்கை எடுத்துட்டார். செங்கோட்டையன் வந்து நீக்கிட்டார். இப்ப இந்த செங்கோட்டையன் இதை சொன்னது வந்து பிஜேபியுடைய சப்போர்ட்டோடு தான் சொல்லியிருக்காரு. அதுல எனக்கு சந்தேகம் இல்லை. என்ன, நிர்மலா சீதாராமன் அம்மையார் போய் பார்த்திருக்காரு, பிஜேபியோட இவருக்கு வந்து நெருக்கமா இருந்த மாதிரி ஒரு நிச்சயமான ஒரு உணர்வு ஏற்பட்டது. அந்த நேரத்துல வந்து தேர்தல் கூட்டுறவு வச்சாங்க, அது அதிமுக கூட, அது செங்கோட்டையனுக்கு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. ஆனா கூட்டுறவு வச்சு அடுத்து கூட்டணி சொல்லி அமைச்சிட்டு அடுத்து வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, என்டிஏ தான் ஆட்சி அமைக்கும், ஏடிஎம்கே இல்ல, என்டிஏ தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமையும், என்டிஏ வந்து அதிமுக யார் முதலமைச்சராக வருவார் என்று என்டிஏ தீர்மானிக்கும், இப்படிலாம் பேசுனது மறுபடியும் செங்கோட்டையனுக்கு வந்து பலம் கொண்ட மாதிரி இருந்தது. இது எல்லாத்தையும் கவனத்துல வச்சு அவர் வந்து ஓப்பனா இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம். ஓப்பனா வந்து சொன்னது வந்து எல்லாரையுமே சேர்த்துக்கணும்னு. இவர் அதுக்கு சம்மதிக்கவே மாட்டார். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சசிகலா அம்மையார் வந்தால் அல்லது ஓபிஎஸ் வந்தால் அல்லது தினகரன் வந்தால் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பியர் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் வந்து ஏடிஎம்கேல இருக்கு. அவங்க எல்லாம் அங்க போய் தான் நிற்பாங்க, அவங்ககிட்ட தான் போய் நிற்பாங்க. இவர் மேல கம்ப்ளைண்ட் இல்லையோ அல்லது இவர் மேல புகார் இல்லையோ அப்படிங்கிற கேஸ் கிடையாது. இவர் மேல நிறைய கம்ப்ளைண்ட் கட்சிக்குள்ள நிறைய புகார் இருக்கு. ஆனா இன்றைக்கு மாற்று இல்லை, மாற்று ஏற்பாடு இல்லைன்னு சொல்லி எல்லாரும் வந்து அமைதியாக இருக்கிறார்கள். அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அதை ஆதரித்து இருக்கிறார்கள் என்று பொருள் இல்லை. அதனால இன்னைக்கு உள்ள நிலைமையில வந்து அடுத்து செங்கோட்டையன் என்ன பண்ண போறாரு, அவர் வந்து வெடிக்க போறாரா புஸ்வானமா போக போறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஓபிஎஸ் இதே மாதிரி தான் அவங்க ரிவோல்ட் பண்ண வச்சாங்க பிஜேபி. ஆனா ஓபிஎஸ் எதிர்பார்த்த அளவுக்கு அக்கட்சியிலிருந்து ஆட்கள் வரவில்லை. அதனால ஓபிஎஸ் வந்து ஓரம் கட்டிட்டாங்க. அடுத்து செங்கோட்டையன் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இல்லை எல்லாத்துலயும் வந்து ஏடிஎம்கே தொண்டர்கள், கட்சியின் பல அமைப்புகளில் பொறுப்பு வகிப்பவர்கள், இவங்க எல்லாரும் வந்து ஒரு விஷயத்தில் உஷாரா இருக்கணும். தன் கட்சி வளர்றதுக்காக பிஜேபி எந்த மாதிரி நடவடிக்கைகளில் இது வரைக்கும் மற்ற மாநிலங்களில் ஈடுபட்டிருக்காங்க, மற்ற மாநிலங்களில் தங்களோட தோழமை கட்சியை சேர்ந்தவங்களை காலி பண்ணியிருக்காங்க. அது பீகாரா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் அதே வேலை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்ப இங்கேயும் வந்து இவங்களை ஒண்ணுமில்லாம ஆக்குறதுக்கு நிச்சயமா முயற்சி பண்ணுவாங்க. இப்போ ஒண்ணுமில்லாம ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது அப்படியே இதுல பொறுப்புல உள்ளவங்க எல்லாருமே நீங்க எங்க வாங்க அதே பொறுப்பு கொடுக்குறோம்னு சொல்லலாம். அதனால அவங்களுக்கு வந்து ஒரு முடிவுக்கு வரணும். இந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி, அதுக்கப்புறம் பிறப்பால எல்லாருமே சமமானவர்கள், இப்படிங்கெல்லாம் உண்மையாவே நம்புற கட்சியாக நாம் இருந்தோமா? அப்படி இருந்தால் இதையெல்லாம் வந்து நம்ம ஆதரிக்கலாமா? பிஜேபியுடைய கேம்ஸ் வந்து நம்ம ஆதரிக்கலாமா? இது எல்லாத்தையும் அவங்க தான் தீர்மானம் பண்ணணும். அடுத்து வந்து திரு செங்கோட்டையன் என்ன நடவடிக்கை எடுக்கிறார், அதற்கு மாற்று ஏற்பாடாக திரு எடப்பாடி என்ன நடவடிக்கை எடுக்கிறார், இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேற்கொண்டு ஏடிஎம்கேல வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஏடிஎம்கே வந்து தனி மனித எதிர்ப்பு என்ற ஒரே காரணத்திற்காக உருவான கட்சி. அதனால அது கொள்கையே கிடையாது. அதனால வந்து எம்ஜிஆர் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லை. கொள்கையை பொறுத்த மட்டும் திமுகவுக்கு எங்களுக்கு வேறுபாடு இல்லை. இப்ப இந்திய எதிர்ப்புல சொன்னாரு, திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்படும் சொன்னார். கொள்கைன்னு புதுசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் சொல்லிட்டார் பெரியாருடைய கொள்கை, அவங்க பெரியார் தானே பேசுறாங்க, நாங்களும் பெரியார் தான் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஜெயலலிதா காலத்து வரைக்கும் அப்படி இருந்தா தான் வாக்குகள் கிடைக்குங்கிறதுனால அப்படி நடந்துகிட்டு இருந்தது தொடர்ந்து. ஆனால் எடப்பாடியார் காலத்திலேயே அந்த டைலூஷன் ஆரம்பிச்சது. இந்த டைலூஷன் தொடர்ந்தது என்றால் கட்சிக்கு வந்து கடைசியில் வந்து எந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த கட்சி செயல்படுங்கிறது எல்லாத்தையும் பத்தி யோசிச்சு பார்க்கணும். உள்ளேயே அவங்க முடிவெடுக்கணும். ஒருங்கிணைந்த வளர்ச்சி என்பதோ, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதோ உயரிய பண்புகள், அந்த பண்புகளிலிருந்து நழுவக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்து தங்களுடைய தலைமையிட்ட வந்து அதை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக சொல்ல முடிஞ்சதுன்னா அந்த கட்சிக்கு வந்து நல்லது நடக்கும். இவ்வளவுதான் இந்த நேரத்தில் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.